ஹாய் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. ஓகே வாங்க, இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு சில்வர் பிளே பட்டன் கிடச்சிருக்குங்க. அதுக்காக தான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து காலையிலே கிளம்பிட்டாங்க. கிளம்பி கொரியர் ஆஃபீஸில் தான் வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் காலையிலே கிளம்பிட்டாங்க. காலையிலே கிளம்பி போயிட்டு ரிட்டர்ன் வந்த உடனே தான் அங்கே போனதெல்லாம் நாங்கள் எடுக்கலை, வந்து ப்ளே பட்டன் வாங்கியாச்சு. நிஜமாவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ப்ளே பட்டனை வாங்கினோடனே இதுக்குள்ள என்ன இருக்குது ஏது இருக்குன்ட்டு என்னைய விட என் பிள்ளைங்களுக்கு தான் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ரெண்டு பிள்ளைங்களையும் சின்ன பையன் தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தான். அதை கட் பண்ணுறதுல ரெண்டு பேர்த்தையும் வச்சு கட் பண்ணி பாதி இது அவனும் மீதி இது பெரிய பையனை வச்சு கட் பண்ணி சில்வர் பட்டனை எடுத்தாச்சுங்க. ஒரு வழியாக நம்ம சேனலுக்கு வந்து சில்வர் பட்டன் கிடச்சிருச்சு. ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்காக நமக்கு சில்வர் பட்டன் கிடச்சிருக்கு. இந்த எல்லா பெருமையும் சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் தாங்க எனக்கு சப்போர்ட்டாக இருந்ததுனால தாங்க இந்த அவார்டை என்னால் வாங்க முடிஞ்சுது. ரொம்ப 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 நன்றிங்க. ஓகே, நிஜமாவே ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோடய மொதல் சேனலில் கூட கிடைக்கல, இது ரெண்டாவது சேனல். இதில் நான் சில்வர் பட்டன் வாங்கினதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என் பிள்ளைங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு ரொம்ப அதாவது ஆர்வத்தோடு இருந்துச்சு. பார்த்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓகேங்க, என்னோடய இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய வீ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய்ங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஹைப் ஆப்ஷனை கொடுத்துருங்க. பாய்.